வணக்கம். Paraparappu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். இது ஒரு சாதாரண எல்லை பதட்டம் இல்லை. இது பாகிஸ்தான் ராணுவத்தின் உள்ளே இன்று வெடிக்க தயாராக இருக்கும் பயம், கலவையின் நெருப்பு. Operation Sindoor 88 மணி நேரத்தில் இந்தியா காட்டிய அந்த ட்ரெய்லர் பாகிஸ்தானின் ராணுவ நரம்பை நேரடியாக விளங்கிவிட்டது. அதற்கு பிறகுதான் பாதுகாப்பு அமைச்சர் இன்று நடுங்கும் குரலில் முழு அளவிலான போரை தவிர்க்க முடியாது என்று கூற வேண்டிய சூழ்நிலை உருவானது. செங்கோட்டை தாக்குதலின் பின்னணி யார்? இந்தியாவின் புலனாய்வில் என்ன கிடைத்திருக்கின்றது? பாகிஸ்தான் ஏன் திடீரென்று இரண்டு முனைகளிலும் போர் தயாரிப்புக்கு தள்ளப்பட்டிருக்கிறது? இன்று நீங்கள் பார்க்க போகும் தகவல்கள் இன்னமும் எந்த ஊடகமும் சொல்லாத ராணுவ உளவுத்துறையின் டார்க் ரூமில் சுழலும் உண்மைகள். போரில் கவுண்ட் டவுன் தொடங்கி இருக்கின்றதா? நேராக மூடப்பட்ட கதவுகளுக்கு பின் நடக்கும் ராணுவ உண்மைகளுக்குள் செல்லலாம். அதை இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகின்றீர்கள். அதை பார்ப்பதற்கு முன் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றும் காணொலிகளை நீங்கள் தவற விட மாட்டீர்கள். சரி, வாருங்கள் போய் பாகிஸ்தான் ஏன் கிடுகிடுக்கிறது என்பதை பார்க்கலாம். இந்தியாவுடன் முழு அளவிலான போரை தவிர்க்க முடியாது என்று பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கூறியுள்ள நிலையில் முழு அளவிலான போருக்கு நிதி ஒதுக்கீட்டை பாகிஸ்தான் அரசு செய்துள்ளது. டெல்லி மீது நடந்த பகல்காம் தாக்குதலுக்கு பின்னர் இந்தியா நடத்திய Operation Sindoor என்பது சாதாரணமாக எல்லை கடந்து தாக்குதல் செய்த நடவடிக்கை அல்ல என்பதை பாகிஸ்தான் இன்று வரை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவிக்கின்றது. இந்திய ராணுவம் உண்மையில் என்ன செய்ய முடியும் என்பதை அந்த 88 மணி நேரத்தில் பாகிஸ்தான் நேரடியாக கண்டது. உலக அரசியலின் கண்களில் ஒரு சாதாரண எல்லை தாக்குதல் போல தோன்றிய இந்த சம்பவம் பாகிஸ்தான் ராணுவத்தின் நரம்பை அழுத்தி உடைத்தது. இந்த அதிர்ச்சியின் பின்னணியில் தான் பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் Khawaja Asif இன்று வெளிப்படையாக குழுநிலை போரை தள்ளி வைக்க முடியாது என்று கூறும் அளவுக்கு நரம்பு முறிவு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார். பாகிஸ்தான் 2-3 முனைகளிலும் அழுத்தம் அனுபவிக்கின்றது. இந்தியா மேற்கிலிருந்து வளமையான முறையில் அழுத்திக் கொண்டிருக்கின்றது. ஆப்கானிஸ்தான் வடமேற்கிலிருந்து புதிய குழப்பங்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. இந்த இரட்டை அழுத்தமும் பாகிஸ்தான் உள்ளிலே அரசியல் குழப்பமும் சேர்ந்து ஒரு அபாயகரமான வெடிபொருள் கலவையாக மாறி வருகிறது. ஆசிப் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் அந்த குழப்பத்தின் பிரதிபலிப்பு. அவர் என்ன சொல்கின்றார்? நாங்கள் இந்தியாவை நம்புவதில்லை. இந்தியா எந்த நேரமும் முழுநிலை போரை தொடங்கக்கூடும். எல்லை ஊடுருவலும் தாக்குதலும் நேரிடலாம். நாங்கள் முழு எச்சரிக்கையிலும் இருக்க வேண்டும் என்று அவர் சொல்வது ஒரு அரசியல் கருத்து அல்ல. இது பாகிஸ்தான் உளவுத்துறைகளுக்குள்ளேயே ஓடிக்கொண்டிருக்கும் பயத்தை வெளிப்படுத்தும் வார்த்தைகள். அதன் பின்னணி என்ன? இந்தியா வேண்டுமென்றே போரை தொடங்கும் என்று பாகிஸ்தான் நினைக்கின்றதா? அல்லது வேறு ஏதோ ஒரு விஷயம் அவர்களுக்கு தெரியுமா? இது வேறு ஏதோ ஒரு விஷயம் என்பதில் விஷயம் இருக்கின்றது. இந்தியா தேவையில்லாமல் பாகிஸ்தானை தாக்கப் போவதில்லை. தேவை இருந்தால் அல்லது காரணம் இருந்தால் தாக்கும். அந்த தேவை அல்லது காரணம் இருப்பதாக பாகிஸ்தான் நம்புகின்றதா? அப்படித்தான் தெரிகின்றது. அந்த தேவை அல்லது காரணம் என்பது பெரும்பாலும் சமீபத்தில் இந்தியாவின் செங்கோட்டையில் நடந்த தாக்குதலாக இருக்கலாம். அதன் பின்னணியில் இருந்தது யார் என்ற புலனாய்வில் இந்தியா இறங்கியுள்ளது. அந்த புலனாய்வில் கிடைக்கும் தரவுகள் பற்றி பரபரப்பு மீடியாவில் தொடர்ச்சியாக காணொலிகளை வெளியிடுகின்றோம்.
புலனாய்வில் செங்கோட்டை சம்பவத்தின் பின்னணியில் இருந்தது பாகிஸ்தான் என்று தெரிய வந்தால் பாகிஸ்தான் மீது இந்தியாவின் தாக்குதல் உத்தரவாதமாக நடக்கும். அதுதான் பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் முன்கூட்டியே உதறுகின்றார். Operation Sindoor எப்படி பாகிஸ்தான் மனநிலையை உடைத்தது என்றால், இந்த 88 மணி நேரம் முழுவதும் பாகிஸ்தான் விமானப்படை ஒரு முறை கூட இந்திய விமானங்களை எதிர்கொள்வதற்கும் இந்தியாவுக்குள் ஏவுகணை ஏவும் தூரத்திற்கு வருவதற்கும் கூட துணியவில்லை. ஒரு நாட்டின் வலிமையின் மையம் அதன் விமானப்படை. ஆனால் Operation Sindoor காலத்தில் பாகிஸ்தான் விமானப்படையின் ராடார்கள் பெரும்பகுதி நேரம் முடங்கியவாறு இருந்ததாக இந்திய விமானப்படை அதிகாரிகள் தனிப்பட்ட உரையாடல்களில் தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த அவமானம் இன்னமும் பாகிஸ்தான் ராணுவத்தின் உள்ளே கொதிக்கின்றது. இதனால் தான் ஆசிப் இப்போது பேசும் வார்த்தைகள் அதிகமாக உணர்ச்சிகள் தோன்றினாலும் அதன் பின்னணியில் பரிதாபகரமான ராணுவ நிஜத்தை காட்டுகின்றது. இந்த 88 மணி நேர தாக்குதல் பாகிஸ்தான் ராணுவத்திற்கு என்ன செய்தது என்றால், அவர்களது எல்லை உளவு தகவல்களை பெரும்பகுதியாக செயலிழக்க செய்துவிட்டது. சில இடங்களில் தாக்குதலே நடக்கவில்லை. ஆனால் தூரத்திலிருந்து இந்தியா செய்த கண்காணிப்பு மற்றும் பாய்ச்சல் பயிற்சி மட்டுமே பாகிஸ்தான் படைகளை வலுக்க வைத்து விட்டது. இதை உலகம் கவனிக்கவில்லை. ஆனால் பாகிஸ்தான் ராணுவம் உள்ளே இதை தீவிரமாக புரிந்து கொண்டது. குறிப்பாக இந்தியாவில் நாங்கள் காட்டியது ட்ரெய்லர் மட்டுமே என்ற விமானப்படை தளபதியின் கருத்து பாகிஸ்தானை இன்னமும் அதிகமாக சுண்டிவிட்டது. பாகிஸ்தான் என்று தனது ராணுவ தயாரிப்பை முழு உச்ச நிலைக்கு எடுத்து சென்றிருக்கின்றது. இப்போது நாம் Paraparappu Media யூடியூப் சேனலில் இந்த ராணுவ புலனாய்வின் அடுத்த கட்டத்திற்குள் செல்ல போகின்றோம். அதை பார்ப்பதற்கு முன் எமது ராணுவ புலனாய்வு புரிவதற்கு எளிமையாக உள்ளதா? இதில் விஷயம் உள்ளதா? வேறு ஏதாவது ஊடகத்தில் இப்படி விலாவரியாக பார்த்திருக்கிறீர்களா? இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் இருமுனை தாக்குதல் என்று ஒன்றை குறிப்பிடுகிறாரே, அது என்ன சமாச்சாரம்? ஆசிப் கூறும் இருமுனை தாக்குதல் என்ற கருத்து புதியதல்ல, முன்பும் கூறியுள்ளார்கள். அப்போது அது அவர்களுக்கு ஒரு சாத்தியக்கூறு, அதாவது பாசிபிலிட்டி. ஆனால் இப்போது அதை அவர்கள் உண்மையிலேயே நம்புகின்றார்கள். இரண்டாவது முனை என்பது ஆப்கானிஸ்தான். ஆப்கானிஸ்தானில் இருந்து வரும் தீவிரவாத தாக்குதல்களின் எண்ணிக்கை கடந்த 6 மாதங்களில் இரட்டிப்பாகி இருக்கின்றது. அதில் 2 தாக்குதல்கள் நேரடியாக இஸ்லாமாபாத் நீதிமன்ற வளாகத்திலேயே நடந்தன. இதில் 12 பேர் உயிரிழந்தனர். இதில் எல்லா தாக்குதல்களும் ஆப்கானிஸ்தானில் உள்ள பாகிஸ்தான் எதிரி குழுவே காரணம் என்று பாகிஸ்தான் குற்றம் சாட்டுகின்றது. ஆனால் அதையே இந்தியா செயற்படுத்துகிறது என்ற குற்றச்சாட்டும் இயல்பாகவே பாகிஸ்தானின் வாயிலிருந்து வருகின்றது. இந்திய வெளியுறவு அமைச்சு இந்த குற்றச்சாட்டுகளை நேரடியாக தரைமட்டத்திற்கு தள்ளிவிட்டது. உள்ளூர் அரசியல் குழப்பத்தை மறைக்க பாகிஸ்தான் இந்தியாவை குற்றம் சாட்டுகிறது என்று இந்தியா வெளியிட்ட பதில் பாகிஸ்தான் நரம்பை இன்னமும் அதிகமாக தொட்டது. பாகிஸ்தானில் இன்று அரசியலின் மேல் ராணுவம் முழு பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கின்றது. அதை கண்டு உலகம் கவலைப்படுகின்ற போதிலும் பாகிஸ்தான் மக்கள் பெரும்பகுதி கவலைப்படுவதில்லை. அவர்கள் வாழ்வாதார நெருக்கடியின் அடியில் மூழ்கி இருக்கின்றார்கள். சாப்பாடு, வேலை, மின்சாரம், விலை உயர்வு இவையெல்லாம் அவர்களை நேரடியாக விரட்டி வருகிறது. ஆனால் அந்த நெருக்கடியின் நடுவே பாகிஸ்தான் ராணுவம் மேலும் 50 பில்லியன் ரூபாய் கூடுதல் தொகையை எடுத்துக்கொண்டு புதிய திட்டங்களை தொடங்குகின்றது.
அதுவே பாகிஸ்தானின் நிலைமையை மேலும் அபாயகரமாக்குகின்றது. இந்தியாவுடனான மோதல் ஆரம்பித்தால் என்ன நடக்கும் என்பதை பாகிஸ்தான் அரசாங்கத்தை விட பாகிஸ்தான் ராணுவமே முடிவு செய்யும் நிலைக்கு இந்த நிதி ஒதுக்கீடு தள்ளுகின்றது. இந்த 50 பில்லியன் ரூபாவில் 11 பில்லியன் ரூபாய் மட்டும் கடற்படைக்கு செல்கிறது. அதைவிட குறைவாக 150 மில்லியன் மட்டுமே விமானப்படைக்கு செல்கின்றது. ஆபரேஷன் சிந்தூரில் சேதமடைந்த உள்கட்டமைப்புகளை இவர்கள் சரி செய்வதே இல்லை. ஆனால் 50 பில்லியன் ரூபாவில் பெரும்பகுதி நேரடியாக Asim Munir தலைமையிலான ராணுவத்திற்கு போகின்றது. Asim Munir தான் இன்று பாகிஸ்தானின் நிஜமான தலைவர். பிரதமர், ஜனாதிபதி, தலைமை நீதிபதி எல்லாமே அவர்தான். ஆனால் அந்த பதவிகளில் வேறு பொம்மைகள் அமர வைக்கப்பட்டுள்ளார்கள். முனீர் விரும்பினால் தேர்தல் நடக்கும், விரும்பவில்லை என்றால் ஒரே நாளில் ரத்து செய்யும் சக்தி அவரிடம் இருக்கின்றது. ஷெஹ்பாஸ் ஷரீப் வெறும் பெயர். முனீர் ஓகே செய்த அறிக்கைகள் அவரது பெயரோடு பிரதமர் என்பதையும் சேர்த்து வெளியாகும். அவ்வளவுதான் அவருடைய வேலை. அவருடைய கோஷம் எம் கடன் முனீருக்கு பணி செய்து கிடப்பது. இதை உலகம் முழுவதும் உளவு அமைப்புகள் ஏற்கனவே எழுதியிருக்கின்றன. CPEC பாதுகாப்பு, சீன ஆதரவு, எல்லை தாக்குதல்கள் அனைத்தையும் அசீம் முனீரே கையேந்தி கையாள்கின்றார். இப்போதுதான் இதில் இந்தியா பாகிஸ்தான் போர் பாசிபிலிட்டி அபாயகரமான கோணத்தில் நடக்கின்றது. பாகிஸ்தான் என்று பேசுவதிலும் அவசரமாக முடிவெடுப்பதிலும் காட்டும் நடுக்கம் வெளி உலகுக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனால் பாகிஸ்தானின் உள்நிலை ராணுவ பிரிவுகளுக்குள் தலைக்குள் பயம் என்ற பட்டாம்பூச்சி பறக்கின்றது. பாகிஸ்தான் பாதுகாப்பு படைகளுக்குள் இன்று ஓடிக்கொண்டிருக்கும் பதட்டத்தின் அளவு வெளியில் தெரியவில்லை. ஆனால் அவர்களுக்கு அது நன்றாகவே தெரியும். Operation Sindoor பாகிஸ்தான் ராணுவத்தின் மன வலிமையினை நசுக்கியது. இது இந்தியா தாக்கியதல் என்பதற்காக மட்டுமல்ல, இந்தியா திட்டமிட்டு தகவல் கசிவே இல்லாமல் அந்த 88 மணி நேரத்தையும் கட்டுப்படுத்தி கொண்டு சென்றது என்பதை பாகிஸ்தான் உளவுத்துறைகள் நேரடியாக உணர்ந்தது. ராணுவ நடவடிக்கை நடக்கும் போது எதிரி தரப்பு இதை எந்த அளவுக்கு தெரிந்து வைத்திருக்கிறது என்பதை ஏதோ ஒரு வழியில் குறைந்தபட்சம் ஊகிக்க முடியும். ஆனால் ஆபரேஷன் சிந்தூரில் இந்தியா எந்த வகையிலும் சத்தமிடாமல் முன்கூட்டியே எல்லா முடிவுகளையும் எடுத்திருந்தது. இதனால் தான் பாகிஸ்தான் பாதுகாப்பு துறையில் இன்று ஓடிக்கொண்டிருக்கும் முக்கியமான கருத்து, இந்தியா எதை வேண்டுமானாலும் செய்ய முடியும், நம்மால் எதிர்ப்பது கடினம் என்ற மனநிலை. இந்த மனநிலை தான் ஆசிப், ஷெஹ்பாஸ் ஷரீப் ஆகியோரின் பேச்சில் தெரிகின்றது. ஆசிப் கூறும் ஆல் அவுட் வார் என்பது பாகிஸ்தான் மக்கள் பயப்பட வேண்டிய செய்தி இல்லை. அது பாகிஸ்தான் ராணுவத்திற்கு உள்ளே என்று திறந்த வெளியில் விவாதித்து வரும் விஷயம். என்ன காரணத்தால் அவர்கள் இப்படி குலுங்குகிறார்கள்? பதில் மிகவும் எளிதானது. பாகிஸ்தான் ராணுவத்தின் மிகப்பெரிய பலவீனம் அவர்களின் விமானப்படை. ஆபரேஷன் சிந்தூரில் பாகிஸ்தான் வான் பாதுகாப்பு அமைப்புகள் முழுமையாக உடைந்து விட்டன. ரேடார் மையங்கள் வேலை செய்யாததாலோ அல்லது வேலை செய்தாலும் இந்திய விமானங்களின் சிக்னல்களை அடையாளம் காண முடியாததாலோ பாகிஸ்தான் விமானப்படை முதல் 24 மணி நேரத்தில் விளையாட்டை முடித்து குப்புறப்படுத்தி விட்டது. அவர்களுக்கு ஒரே நம்பிக்கை சீனா வழங்கிய JF-17 Block 3. ஆனால் Block 3A சோதனை பரப்பின் போது பல தொழில்நுட்ப கோளாறுகளால் தள்ளி போனது. PL-15 ஏவுகணையை கையாளுதல், ரேடார் துரித கண்காணிப்பு, டார்கெட் லாக்கிங் கோளாறுகள் இவை எல்லாம் பாகிஸ்தான் விமானப்படையின் உள்ளக அறிக்கைகளில் வெளிப்பட்டு விட்டன.
இந்திய விமானப்படை Su-30 மற்றும் ரஃபால் விமானங்களை பிரிகேட் அளவுக்கு வைத்திருக்கின்ற நேரத்தில் பாகிஸ்தான் இனமும் JF-17 என்று பொம்மை விமானத்தை ஒட்டிக்கொண்டு இந்தியாவுக்கு எதிராக போராட முடியாது என்பதை அவர்களை ஒருவருக்கொருவர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த உண்மைதான் பாகிஸ்தானை நிலப்போர் மற்றும் எல்லை ஊடுருவல் போன்ற வழிகளுக்கு தள்ளுகின்றது. ஏனென்றால் விமானங்களை நம்பி இந்தியாவுக்கு எதிராக போரை தொடங்கினால் முதல் 48 மணி நேரத்துக்குள் பாகிஸ்தானின் அனைத்து முக்கிய விமான தளங்களும் முடங்கிவிடும் என்பதை பாகிஸ்தான் உளவுத்துறை ISIயின் சுய ஆய்வுகள் காட்டியிருக்கின்றன. இதை உலகம் அறியாவிட்டாலும் பாகிஸ்தான் உள்ளே இருக்கும் ராணுவ கண்காணிப்பு இயக்கங்கள் நிச்சயம் அறிவார்கள். இது ஒரு ரகசியம் அல்ல. பாகிஸ்தான் விமானப்படைக்கு இந்தியாவுக்கு எதிராக 48 மணி நேர வலிமையும் இல்லை. அப்படி இருக்கும்போது இந்தியாவுக்குள் நடத்தப்பட்ட தாக்குதலில் பாகிஸ்தானின் கை இருந்தது புலனாய்வில் வெளியானால் என்ன நடக்கும் என்பது பாகிஸ்தான் தலைமைக்கு தெரியும். அதன் வெளிப்பாடுதான் இந்தியாவுடன் முழு அளவிலான போரை தவிர்க்க முடியாது என்று பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சரின் எச்சரிக்கை. இது இருளில் வீதியில் தனியே போகும்போது பயத்தை மறைக்க உரக்க பாட்டு பாடிக்கொண்டு போவது போன்றது.